ஓம்கார் ஜோதி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதி சுரேஷின் பணிவான வணக்கங்கள். நான் ஆஸ் யூஷுவல் சொல்கிற மாதிரி தான், ஆடி மாதம்னாலே ஒரே கோலாகலம், கொண்டாட்டம், சந்தோஷம். அம்மனை வச்சு எவ்வளோ தூரம் நம்ம பெருமைகளையும் அவளுடைய நாமாக்களையும் சொல்லிகிட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது தெரிஞ்ச விஷயம். இதில் பிரச்சனைகள் அதிகம்னு சொல்லிட்டு வர நம்மளுடைய பக்தர்களுக்கு சில முக்கியமான மந்திரங்களையும் ஸ்லோகங்களையும் இந்த மாதம் சொல்லும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் கூடுதல் அப்படிங்கறனால நான் சொல்லிட்டு வரேன். அதில் முக்கியமாக சௌபாகியவதி ஸ்துதி ஒன்று இருக்குது, சௌபாகியவதி அஷ்டோத்திரம் ஒன்று இருக்குது. இது இரண்டுமே மிக பவர்ஃபுல்லானது. முதல்ல இந்த அஷ்டோத்திரம் இருக்கு இல்லையா, இதை வந்து சிவபெருமானே சொல்லியிருக்காளாம். பா அம்பாளினுடைய துதிகளையும் அம்பாளினுடைய ஸ்தோத்திரத்திலையும் மிக அதிக அளவில் பயன் தரக்கூடிய ஸ்லோகம் இது. ரொம்ப முக்கியமானது, ரொம்ப பவர்ஃபுல்லானதுன்னு நம்மளுடைய ஈசனே சொல்லியிருக்காராம். யார்கிட்ட சொல்லியிருக்கார் அப்படின்னா, அதற்கு ஒரு குட்டி கதை இருக்கு. என்ன அப்படின்னா, பரசுராமருக்கு ஒரே சந்தேகம். என்ன அப்படின்னா, இந்த அம்பாளினுடைய துதிகள் ஏராளமா இருக்கே, நம்ம எதை படிக்கிறது எதை விடுறது? காலையில எந்திருந்தா நம்ம ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிக்கிறோம், ராத்திரி வரைக்குமே முடிய மாட்டேங்கிறது. அத்தனை பேர் அத்தனை எழுதியிருக்கா அம்பாள் மேல. இப்ப நம்ம எதை படிக்கிறது எதை விடுறதுன்னு தெரியல, ஒரே சந்தேகம் ஆயிடுத்து. அவர் வந்து யார்கிட்ட போய் கேட்கறனா, மும்மூர்த்திகளின் அவதாரமான தத்தாத்திரேயர்கிட்ட போறார். சுவாமி, எனக்கு ஒரு சந்தேகம் அப்படிங்கிறார். என்ன அப்படின்னா, அம்பாளினுடைய ஸ்துதிகள் ஸ்லோகங்கள் இப்படி ஏராளமா இருக்கே, இதுல எதை நம்ம படிச்சா நல்லது? ரொம்ப சின்னதாகவும் இருக்கணும், சீக்கிரமாகவும் படிக்கணும், நம்ம கேட்குற மாதிரி தான் சீக்கிரமா முடிகிற மாதிரி ஏதாவது இருந்தா சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி கேட்க, அப்ப சொன்னது அவர் சொன்னாராம் தத்தாத்திரேயர், இது ஈசனை நான் வேண்டி கேட்டுன்ற போது ஈசனை எனக்கு சொன்னது, இதை நீ பண்ணு, ஈஸியா உனக்கு அம்பாளினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும்னு சொன்னாராம். அது என்ன அப்படின்னா சௌபாகியவதி அஷ்டோத்திரம். அதையும் நான் உங்களுக்கு தரேன். அது நம்ம இன்னும் சேனலில் இது வரைக்கும் நம்ம சேன் பண்ணி போடலை. ஆனால் அதனுடைய மந்திரங்களினுடைய எழுத்துக்கள் என்ன இருக்கோ அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், கண்டிப்பாக பார்த்து அதை நீங்கள் படிக்கலாம். அதுக்கப்புறமா எவ்வளோ சீக்கிரம் முடியறதோ அதை நான் சாண்டிங்கும் பண்ணி நம்ம கொடுக்குறேன், நீங்கள் கேட்கவும் செய்யலாம். சரியா? அடுத்ததாக சௌபாகியவதி ஸ்துதி. என்ன விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த இத்துணூண்டு பேராவை படித்தா போதும், ஈஸியாக இருக்குல்ல. இப்போ நான் அஷ்டோத்திரம் பண்ணணுமா ஸ்துதி பண்ணணுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியறது. நான் ரெண்டையுமே தரேன், உங்களுடைய டைமுக்கு எது ஒத்து வரதோ அதை நீங்கள் பண்ணுங்க. சம்திங் is better than நத்திங்னு சொல்லுவா, கரெக்டா? எதுவுமே பண்ண முடியல, ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது, அப்போ ஸ்துதியை சொல்லிட்டு போங்க. இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் டைம் டைம் இருக்குப்பா அப்படின்னு சொன்னால் ஒரு பத்து நிமிஷம் என்னால் பண்ண முடியும் அப்படின்னா சௌபாகியவதி அஷ்டோத்திரத்தை சொல்லுங்க.
எதுக்காக இதை சொல்கிறேன்னா, எல்லா மாதமும் நம்ம சொல்கிறது வேற, இந்த மாதம் சொல்லும்போது அதனுடைய பலனே வேற. இருக்கக்கூடிய கொஞ்ச நெஞ்ச நாள் நம்ம அதை சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து வெளியில் நம்ம வரோம்னா அதை விட பெரிய பாக்கியம் நம்மளுக்கு என்ன இருக்குது? ஸோ சௌபாகியவதி ஸ்துதியை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அதையும் நான் சேன் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் தாராளமாக அதையும் உட்காந்து கேட்கலாம். எனக்கு நிறைய டைம் இருக்குன்னா ரெண்டையுமே கேளுங்கோ, ரொம்ப நல்லது. அது இந்த மாதம் மட்டும் இல்லை, எப்போவுமே கேட்கறது ரொம்ப நல்லது. ஏன்னா அம்பாளினுடைய அனுகிரகம் எப்போ பார்த்தேன்னாலும் ரொம்ப சீக்கிரமாக கிடச்சிடும். ஏன்னா அவளுக்கு எப்போவுமே கருணை ஜாஸ்தி. ஓன்னு அழுதுன்னு குழந்தை போனால் முதல்ல கை எடுத்துன்னு வர்றது அம்மாவாக தான் இருப்பாள், கை எடுத்துன்னு வந்து துடைக்கிறதுக்கு. ஏன்னா அப்பா கூட என்னடா ஆச்சு அப்படின்னு ஒரு நாலு வார்த்தை கேட்பா. அம்மா அதை கேட்கவே மாட்டா. ஐயோ என் குழந்தை அழறதேன்னு சொல்லி எடுத்துப்பலாம். அதனால தானே ஞானசம்பந்தருக்கு பால் கொடுக்க அம்பாள் ஓடி வந்தா. இப்படி அழற குழந்தைக்கு உடனே நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அழற குழந்தைக்கு பால் கிடைக்கும்னு சொன்னான். ஆக அம்பாள்கிட்டேருந்து பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கணும்னு அழவே வேண்டாம். இந்த துதிகளை சொல்லுங்கோ, சும்மா இருக்கிறச்சு உட்காந்து கேட்கவாது செய்யுங்கோ. நிறைய கூகுளில் போனால் உங்களுக்கு சர்ச் பண்ணால் கிடைக்கும் அம்பாளோடது. எப்பவுமே ஒரே விதமான துதிகளை நம்ம கேட்கறதுக்கு பதிலாக சௌபாகியவதி துதியும் சரி, சௌபாகியவதி அஷ்டோத்திரமும் சரி, சகல பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வுனா எப்படி இருக்கும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கு இல்லையா? அதனால தான் இதை மிக முக்கியமாக சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் அதனுடைய அந்த ஸ்லோகத்தினுடைய வரிகளை நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயோ கமெண்ட் பாக்ஸ்லேயும் போடுறேன். நீங்கள் கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுங்கோ. சௌபாகியவதி ஸ்துதி ஆகட்டும் இல்லை சௌபாகியவதி அஷ்டோத்திரம் ஆகட்டும், இரண்டையுமே நான் வந்து ரிசைட் பண்ணி கொடுக்குறேன், பாராயணம் பண்ணி கொடுக்குறேன். தாராளமாக நீங்கள் கேளுங்கோ. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும். என்ன அப்படின்னா, வரக்கூடிய எட்டாம் தேதி அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு, பௌர்ணமி வருது, திருவோண விரதமும் ஆரம்பிக்கிறது அன்னைக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் பௌர்ணமியில தான் அயக்ரீவரனுடைய அவதாரம் ஏற்பட்டது. ஆக இத்தனையும் சேர்ந்த சுபயோக சுபதினத்துல சுவாமியுடைய அனுகிரகத்தால நம்ம லக்ஷ்மி குபேர யாகம் அன்னைக்கு கிடைக்கிறதே பெரிய விஷயம். அந்த அன்னைக்கு நம்ம யாகம் பண்ண போறோம். அந்த டெம்பிள் நம்ம இந்த மூக்க பஞ்சசதின்னு சொன்னேன் இல்லையா, பாராயணம் நடக்க போறதுன்னு, அந்த காமாட்சி டெம்பிளில் தான் நம்ம பண்ண போகிறோம். ஆக நாங்கள் நம்ம நாளைக்கு பாராயணமும் பண்ண போகிறோம். நாளைக்கு இருக்குது. இதனுடைய முந்தைய பதிவு பார்த்தேன்னா நீங்கள் பார்த்துருக்கலாம். இது முடிஞ்சதுன்னா உங்கள் கைக்கு கிடைக்கிறதுனா சிலப்போ முடிஞ்சு கூட இருக்கலாம் அந்த பாராயணம். சண்டே அன்னைக்கு நான் இதை பதிவு பண்ணுறது சாட்டர்டே நைட் நான் பண்ணுறேன் உங்களுக்காக. ஆக சண்டேக்குள்ளே போட முடிஞ்சதுன்னா இந்த பதிவையும் போடுறேன். தாராளமாக பார்த்துட்டு தாராளமாக சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய காமாட்சி தேவஸ்தானம் அந்த கோவிலில் வந்து இந்த மூக்க பஞ்சசதி பாராயணம் நடக்கிறது, எல்லாரும் வந்து கலந்துங்கோ. அதே மாதிரி சௌபாகியவதி ஸ்துதியும் ஆகட்டும், அதையும் கேளுங்கோ. நம்மளுக்கு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக தெய்வம் நமக்காக சிலர் அனுப்புவான்னு சொல்லுவா, இல்லை சில விஷயங்கள் நம்மளுக்கு வந்து சேரும்னு சொல்லுவா. அந்த மாதிரி ஒரு மீடியமாக நான் உங்கள்கிட்ட வர்றதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா இந்த விஷயத்த உங்கள்கிட்ட கேரி பண்ணி கொடுக்கும்போது என் மனசில் பயங்கர சந்தோஷம். ஏன்னா இதுலேருந்து ஒரு பத்து பேருக்கு நல்லது நடக்கிறது அப்படின்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? நல்ல விஷயங்களை நம்ம எப்போவுமே ஃபார்வர்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கும். அதை நான் பண்ணிகிட்டே இருக்கேன், நீங்களும் முடிஞ்சுதானே ஷேர் பண்ணிகிட்டே இருங்கோ. மற்றவாளுக்கு நல்லது நடக்க நடக்க நமக்கும் நல்லது நடக்கும். ஆக இந்த யாகம் நடக்க போகிறது அந்த கோவில்லன்னு நான் சொன்னேன். உங்களுக்கு அது இந்த கீழே தெரியிற நம்பருக்கு மற்ற விவரங்கள் வேணால் அந்த கீழே தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கோ. மற்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு சொல்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி நல்ல விஷயங்களில் நம்மளும் பங்கெடுத்துக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கை மாற்றங்கள் கண்டிப்பாக நிகழும். எனக்கு ஒரு தீர்வு அப்படின்னு கேட்டால் சுவாமி எப்போனாலும் காட்டக்கூடிய சில விஷயங்களில் இதுவும் ஒன்று. அதனால் தாராளமாக நீங்களும் வந்து கலந்துக்கலாம். பிரச்சனைகள், கடன் பிரச்சனை இருந்தாலும், பண கஷ்டம் இருந்தாலும், பண நெருக்கடியோ, தொழில் பிரச்சனையோ, அதில் வியாபார நோக்கத்துலையோ லாபம் இல்லாமையோ, அது இல்லாமல் சௌபாகியங்கள் குறைஞ்சிருக்கு, எங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் எதிர்மறை பிரச்சனைகளாகவே இருக்குது, அதிலிருந்து விடுபடணும்னு நினச்சாலோ தாராளமாக நீங்கள் இந்த யாகத்தில் பங்கெடுக்கலாம். உங்களுக்காக நடத்தப்படுற யாகம் உங்களை எப்போதும் அனைவரும் வருகன்னு சொல்லி தான் நாங்கள் வரவேற்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மற்றவாளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கோ. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் ஜோதியுடன். நன்றி, வணக்கம்.